கடவுள் தோன்றி இத்தனை காலமாகியும் இத்தனை காலமாக மனிதன் அவனை நம்பி வணங்கி வந்தும் யோக்கியனாகவோ கவலை இல்லாதவனாகவோ ஒரு மனிதனை கூட காண முடியலையே. ஏன் ஒரு மனிதனால் இன்னொரு மனிதனுக்கு ஏன் தீங்கு செய்யப்படுது? மனிதனிடம் காணப்படும் தீய குணத்திற்கு காரணகர்த்தா யார்? ஒரு மனிதனுக்கு அவன் கெட்ட காரியம் செஞ்ச பிறகு, செஞ்சிட்டு செத்த பிறகு அவனுக்கு தண்டனையை கொடுக்கிற கடவுள் அந்த மனிதனை கெட்ட காரியம் செய்யாமல் தடுக்க முடியாமல் போனது ஏன்? கெட்ட காரியம் செஞ்சவனுக்கு தண்டனை கொடுக்கறதுனால கெட்ட காரியம் செய்யப்பட்டதால் துன்பமும் நஷ்டமும் நோயும் மரணமும் அடைஞ்சவனுக்கு கடவுள் என்ன பரிகாரம் செய்கிறார்? மனிதனுக்கு நன்மை, தீமை, லாபம், நஷ்டம், செல்வம், தரித்திரம், சுகம், துக்கம், திருப்தி, அதிருப்தி, கவலை, துன்பம், இந்த அவஸ்தையெல்லாம் எதுக்கு? மனுஷன் படுற இந்த அவஸ்தைகள்லாம் கடவுளுக்கு தெரியாதா? தெரிந்தால் இதெல்லாம் கடவுளுடைய திருவிளையாடலா? நரகத்தை பாவ காரியத்துக்கு பரிகாரமா தண்டனையா சிருஷ்டித்த கடவுளை விட வேறு அயோக்கியன், கொடியவன், துஷ்டன் உலகத்தில் இருக்க முடியுமா? இப்படிப்பட்டவனை அன்பானவன், கருணையானவன் அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? ஏன் இதை பற்றி இவ்வளவு சொல்றேன்னா, என் அனுபவத்தில் கடவுளால் உலக முன்னேற்றமும் மனித சமுதாய ஒழுக்கமும் மனித தன்மையும் பெருமளவுக்கு பாதிக்கப்பட்டு விட்டது. ஆகவே மனிதன் எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் கடவுளை மறுக்கிறானோ மறக்கிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு சமுதாய முன்னேற்றம் இருக்கிறது என்பது உறுதி.